நிடாலி ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்துக்கிறா. அதாவது சாப்பிட்ற தட்டுகளை செவுத்துல வரிசையாக அடுக்கி வச்சுருப்பாங்க. நம்மளோட இலக்கு என்னன்னா ஈட்டி எறிஞ்சு எவ்வளவு தட்டுகள் உடைக்க முடியுமோ உடைக்கணும். நிடாலி எத்தனை தடவை வேணாலும் ஈட்டி எறியலாம், ஆனால் ஒரு நிமிஷத்துக்குள்ள விளையாட்டை முடிச்சாகணும். அவள் உடைக்கிற ஒவ்வொரு தட்டுக்கும் இரண்டு டோக்கன்கள் பரிசளிக்கப்படும். ஆனால் இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கான நுழைவு கட்டணம் ஐந்து டோக்கன்கள். நிடாலி டோக்கன்கள் லாபம் பெறணும்னா கீழே இருக்கிற இந்த சமமின்மையை அவள் பூர்த்தி செஞ்சாகணும். கீழே இருக்கிற சமமின்மையில் பி அப்படிங்கிறது அவள் எத்தனை தட்டுகள் உடைக்கிறா அப்படிங்கிறதுக்கான எண்ணிக்கை, இரண்டு அப்படிங்கிறது ஒரு தட்டுக்கான டோக்கன்கள், ஐந்து அப்படிங்கிறது நுழைவு கட்டணம். அவள் செலவழிச்ச நுழைவு கட்டணத்தை விட அதிகப்படியான டோக்கன்கள் அவள் பெற்றா மட்டுமே அவளுக்கு லாபம் கிடைக்கும். ஆக இங்கே வலது பக்கம் ஒரு சில விடைகள் கொடுத்துருக்காங்க. இந்த விடைகளில் எதெல்லாம் சரியானது அப்படிங்கிறத இந்த சமமின்மையை கொண்டு நம்ம சரிபார்த்து கண்டுபிடிக்கணும். சரி, முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? முதல்ல நிடாலி ஒரு தட்டு உடைக்கிறா. ஒரு தட்டு உடைச்சா என்ன ஆகும்? இங்கே தட்டுகள் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கிற இந்த பி, அதாவது முதல்ல ஒரு தட்டு இருக்கு. இப்போ இந்த ஒன்றை பிக்கு பதிலாக பொறுத்துனா ரெண்டு பெருக்கல் ஒன்று கழித்தல் அஞ்சு, அதாவது அவளுக்கு ரெண்டு டோக்கன்கள் பரிசாக கிடைக்குது. ஆனால் நுழைவு கட்டணமே அஞ்சு டோக்கன். அவளுக்கு கண்டிப்பாக இது லாபம் கிடைக்கல. அதனால முதல் இது தவறானது. ரெண்டாவது ரெண்டு தட்டு உடைக்கிறா. ரெண்டு பெருக்கல் ரெண்டு அப்படிங்கிறது நாலு. நாலு ஐந்தை விட குறைவானது. அவளோட நுழைவு கட்டணம் ஐந்து டோக்கன்கள், ஆனால் அவளுக்கு கிடைச்ச பரிசு நாலு டோக்கன் தான். அப்போ நிச்சயமா இதுவும் லாபம் கிடையாது. அப்போ ரெண்டாவதும் தவறான பதில். மூணாவதா என்ன கொடுத்துருக்காங்க? மூணாவதா அவ மூன்று தட்டுகள் உடைக்கிறா. மூணு தட்டு உடைச்சா என்ன ஆகும்? இங்க மூன்று தட்டுகள், மூணு தட்டு உடைச்சா ரெண்டு பெருக்கல் மூணு அப்படிங்கிறது ஆறு, ஆறு கழித்தல் ஐந்து ஒன்று. ஆக அவ செலவழிக்கிற டோக்கன்கள் ஐந்து, ஆனால் அவளுக்கு பரிசா கிடைக்கிற டோக்கன் ஆறு. ஆக இது சரியானது, இது லாபம். கடைசியா என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு தட்டுகள் உடைக்கிறா. ஆறு தட்டுகள் உடைச்சா என்ன ஆகும்? ரெண்டு பெருக்கல் ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு கழித்தல் அஞ்சு ஏழு. ஆக அவளுக்கு ஏழு டோக்கன்கள் அதிகமாக கிடைக்குது. அஞ்சு டோக்கன் செலவு செஞ்சு பன்னெண்டு டோக்கன் வெற்றி பெற்றா ஏழு டோக்கன் லாபம் கிடைக்குது. ஆக இதுவும் சரியான பதில்.